நெடுந்தீவு இலங்கையின் வடபகுதியில் யாழ்ப்பாண குடாநாட்டுக்கு தென்மேற்கில் அமைந்துள்ள ஏழு தீவுகளில் ஒன்று. ஒல்லாந்தர் இத்தீவை டெல்ஃப்ட் என்று பெயரிட்டு அழைத்தார்கள். இன்றும் ஆங்கிலத்தில் இத்தீவு இப்பெயராலேயே குறிப்பிடப்படுகிறது. நெடுந்தீவு, தலைத்தீவு, பசுத்தீவு, பால்தீவு, அபிஷேகத்தீவு, தயிர்த்தீவு போன்ற பெயர்களால் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் முதல் அழைக்கப்பட்டு வந்துள்ளது. யாழ் குடாநாட்டிலிருந்து நெடுந்தொலைவில் இருப்பதனாலேயே இத்தீவு நெடுந்தீவு என பெயர் பெற்றது என்பர். இலங்கை இராணுவம் நெடுந்தீவை ஆக்கிரமித்ததைத் தொடர்ந்து பெரும்பாலான மக்கள் யாழ் குடாநாட்டுக்கோ வெளிநாடுகளுக்கோ புலம்பெயர்ந்து விட்டார்கள். இன்று இங்கு பொருளாதார வசதிகள் அருகிய தமிழ் மீனவ சமூகத்தைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி ஐநூறிலிருந்து மூவாயிரம் வரையிலான மக்களே கடும் சிக்கல்களுக்கு மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு கல்வி, மருத்துவம் போன்ற எந்த அடிப்படை வசதிகளும் கூட கிடைப்பதில்லை.
Tamil Mission நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்ப எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நெடுந்தீவுல காணப்படுற முக்கியமான இயற்கையின் ஒரு சின்னமாக திகழப்படுற ஒரு இடத்துல தான் நிக்கிறோம். அதாவது பெருப்ப மரத்தடி கீழே தான் நாங்க நிக்கிறோம். இது வந்து வரலாற்று சின்னமாக காணப்படுது. இது இயற்கை அம்சம் பொருந்திய ஒரு மரமாக காணப்படுது. இது வந்து நெடுந்தீவுண்ட ஒரு இயற்கை சமநிலையை பேணுற ஒரு மரமாகவும் அதே சமயம் ஒரு ஐதீகம் நிறைந்த ஒரு மரமாகவும் இது காணப்படுது. இது சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்டதாக காணப்படுது.
தீவில் உள்ள பெருக்கு மரம் எனும் பாவோபாப் மரம் உள்ளது. இது நூற்றாண்டுகள் பழமையானது என கூறப்படுகிறது. இம்மரத்தில் உள்ள துளை வழியே உள்ளே சென்றால் அங்கே குகை போன்ற அமைப்பு உள்ளது. இங்கு ஒரு குடும்பம் நிற்கக்கூடிய இடவசதி உள்ளது. கிழக்கு ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த இம்மரத்தை அரேபிய வியாபாரிகள் இங்கு ஏழாம் நூற்றாண்டளவில் கொண்டு வந்துள்ளனர்.
அம்மா அம்மா
வணக்கம்னா மாப்பிள, தேனியில இருந்து.
குளவியெல்லாம் இருக்கு. மரப்பொந்துக்குள்ள சும்மா இருபது முப்பது பேர் வாழலாம். நான் நினைக்கிறேன் உங்களோட வேடுவர்கள் வந்து ம விலங்குகள்ட்ட இருந்து தங்களை பாதுகாத்து கொள்றதுக்கு தங்கி நிக்கிறதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்கு. அதே மாதிரி நல்லா வந்து இளைப்பாறக்கூடிய ஒரு இடமாகவும் இருந்து இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது பார்க்க கொஞ்சம் பயமாவும் தான் இருக்குது உள்ளுக்குள்ள நிக்கிறதுக்கு.
தொல்லியற் வரலாற்று பாரம்பரியம் கொண்ட இத்தீவு விவசாயம், கால்நடை, கடல் வளங்களுடன் உள்ளது. ஆயிரத்து எண்ணூற்றி பதிமூன்றாம் ஆண்டு நெடுந்தீவு கடலிலிருந்து புறப்பட்ட ஹீர்த்தி போலோ எனும் ஐக்கிய அமெரிக்க இளைஞன் இத்தீவின் அழகையும் வளங்களையும் மனதில் கொண்டு இது தனி நாட்டுக்கு சொந்தமானது அல்ல, இது பிரபஞ்சத்துக்கே சொந்தமானது என்கிறார். தீவின் வளங்கள் வரலாற்று பெருமதி மிக்கவை. நெல், சிறுதானிய பயிர்களும் கோதுமை வயல்களுடன் சணல், பெருக்கு, பாலை, பனை, தென்னை, மூலிகை செடி கொடிகளுடன் கடலும் கடல் சார்ந்த இடமுமான இந்த நெய்தல் நிலத்தில் பாலும் மோரும் பாய்ந்தோடிய வரலாறுகள் பல.
இது நிறைய உயிரினங்கள் வாழ்றதுக்கு ஒரு ஏத்த ஒரு மரம். இத பாருங்க, இந்த அடியை என்னால ஈஸியா கட்டி பிடிக்க முடியுது. ஒரு கந்த மரத்தையும் கட்டி இந்த மரத்தை கட்டி பிடிக்கிறேன்னா ஆயிரம் பேர் சேர்ந்து ஒன்றா சேர்த்து இருந்தா தான் கட்டி பிடிக்கலாம்.
Tamil Mission நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, நெடுந்தீவில் இருக்கிற வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு குறிப்பிட்ட சில இடங்களுக்கு முன்னால தான் நிற்கிறோம். இங்க பார்த்தீங்கன்னா இப்போ இது எல்லாமே சிதைவடைஞ்சு ஒரு பழுதடைஞ்ச நிலையில இருக்குது. இந்த இது இந்த கட்டிடங்கள் வந்து ஒல்லாந்து காலத்துல கட்டப்பட்டதா சொல்லப்படுது. அதுலேயும் இந்த கட்டிடம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாம். இது ஒரு நீதிமன்றம்னு சொல்றாங்க. ஒல்லாந்து காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு கட்டப்பட்ட ஒரு நீதிமன்றம். அதாவது நீதவான் மற்றும் சட்டத்தரணிகள் மற்றது நீதவான்கள் கூட்டம் அந்த மாதிரியான இடங்கள் நட நடைபெற ஒரு இடமா தான் இது வந்து இருக்குது. இது வந்து இப்போ ஒரு சிதைவடைஞ்ச நிலையில இருக்குது. அது ஒரு இந்த நெடுந்தீவின் பண்பாடு கலாச்சாரம் அந்த வரலாறை ஒரு குறிப்பிடுறதுக்காக அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஆண்டெல்லாம் அதுல அடிச்சிருக்கு. இப்பவும் அந்த ஆண்டெல்லாம் அதுலயே இருக்கு. நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நெடுந்தீவுல கட்டாயம் இந்த இடத்த பார்க்காம போகாதீங்க. ஏன்னா அவ்வளவுத்துக்கு ஒரு சிறப்பான செம்மையான ஒரு இடமா இருக்கு இந்த இடம் வந்து. இதுல ஒரு கட்டிடம் வந்து ஓட்ட ஓட்டையா இருக்குது என்ன சொல்லுங்க பாப்போம். இது வந்து ஒல்லாந்தர் காலத்துல கட்டப்பட்ட புறா கூடு. அதாவது புறாவல் வந்து தங்களோட இனத்தை பெருக்கிக் கொள்றதுக்காகவும் தாங்கள் இதுக்குள்ள இருக்கிறதுக்காகவும் அந்த காலத்திலேயே கட்டி இருக்குது. எங்கட வீட்டுல எல்லாம் புறாவை கொண்டு போனா எரிஞ்சுதான் கிடைப்போம். ஆனா அந்த காலத்துல புறாவல் வாழ்றதுக்குண்டு இந்த ஓட்ட ஓட்டையான ஒரு இடத்தை அமைச்சு அது வாழ்றதுக்கு கொண்டு ஒரு இடத்தை கட்டி இருக்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா புறாவல் அந்த சும்மா புல்லுகள் மாதிரி அந்த குச்சிகளை கொண்டு வந்து தான் தங்களோட வீடை கட்டி அதுக்குள்ள முட்டை போட்டு தங்களோட குஞ்சுகளை வளர்க்கும். இந்த ஓட்டைகளுக்குள்ள நான் நினைக்கிறேன் அந்த குச்சிகளை கொண்டு வச்சு அதுக்குள்ள முட்டை போட்டு குஞ்சு. ஆனால் இப்போ ஒரு புறாவலும் இதுக்குள்ள இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்குள்ள ஒரு புறாவும் இல்லை. ஓ, அதெல்லாம் இப்போ இடம்பேர்ந்து போயிட்டு நினைக்கிறேன். ஒல்லாந்தர் போனதோட அந்த புறாவலும் அவையோட சேர்ந்து போயிட்டுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
இப்போ நாங்கள் இந்த நிற்கிற இடத்துல வந்து இதுல வந்து நீதிமன்றம் இருக்கு, இதுல வந்து புறா கூடு இருக்கு. நான் நினைக்கிறேன் அப்படி இருந்திருக்கலாம். அப்படின்னு சொன்னா இங்க தகவல்கள் அதுகளை அந்த புறாவல் மூலமா இந்த வெளிநாடுகளுக்கு வேற இடங்களுக்கு அந்த புறாவல் முதல் தூது அனுப்புறேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களுக்காகவும் இந்த புறாவை வளர்த்துருக்கலாம். ஒரு புறா வந்து ஒரு சமாதான பறவையா கருதப்படுது. ஆஹ் அதுக்காகவும் அந்த காலத்துல இந்த புறா கூடு நீதிமன்றம் இதுகளெல்லாம் பக்கத்திலேயே இரு இருந்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். எல்லாமே சிதைவடைஞ்ச நிலையில இருக்கு. ஆனாலும் அவர்கள் அதை பழமையோட அப்படியே வச்சிருக்கணும். நீங்க கட்டாயம் இந்த நெடுந்தீவுன்ற இடத்துக்கு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த இடங்களை பார்க்க தவறிடாதீங்க. ஏன்னா அவ்வளவுக்கு ஒரு அழகான இடமா இந்த இடத்துல இருந்து கொண்டு இருக்கு இப்ப வரைக்கும்.
மாமலை வனமென இத்தீவினை போற்றி பெருமிதம் கொண்டார் மன்னன் செகராஜசேகரன்.
போர்த்துகேயர் காலம் தொட்டு ஆங்கிலேயர் காலம் வரையான அந்நியர் ஆதிக்கத்துக்கு முன்னர் நெடுந்தீவு ஒரு சுதந்திர தனி ராசதானி நாடாகவே விளங்கியது. வெடியரசன் நெடுந்தீவின் மேற்கு பகுதியில் கோட்டைக்காடு எனும் இடத்தில் கோட்டை கட்டி ஆண்டு வந்தான். அமைச்சர்கள் படை வீரர்களுடன் ஆட்சி புரிந்துள்ளான். வெடியரசனின் கோட்டை இன்றும் சிதைந்த நிலையில் கல்மேடாக நெடுந்தீவின் வடமேற்கு கரையில் காணப்படுகின்றது.
இந்த பசுமை தீவின் ஒரு பசுமையான ஒரு இடமா இதை பார்க்கவே எங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் பசுமையாகவும் தெரியுது. சரி நேயர்களே, இந்த மாதிரியான ஈழத்தின் சிறப்புமிக்க வரலாற்று இடங்களை நாங்கள் தொடர்ச்சியாக உங்களுக்காக தாரத்துக்கு இருக்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அன்பின் கனி.